தங்கப்பிள்ளைகளா, நிறைய தங்கப்பிள்ளைகள் என்கிட்ட மனம் குமுறி அழுத ஒரே காரணம் என்ன அப்படின்னா உறவு பிரச்சனைக்கும் கடன் பிரச்சனைக்கும் தான். இந்த கடன் பிரச்சனையால வாழ்க்கை பாதி பேர் வந்து உயிரே ஊசலாடிட்டு இருக்கா, அந்த நிலைமையில இருக்காங்க. நம்ம அம்பாள் கிட்ட ஒரு சில விஷயங்கள் சொல்லி இதுக்கு ஏதாவது ஒரு விஷயம் சொல்லுங்க அப்படின்னு அம்பாள் கிட்ட ரெக்வஸ்ட் பண்ணி கேட்டிருக்கேன். அவங்க அதுக்கு விஷயம் சொல்லியிருக்காங்க. இந்த பரிகாரம் செய்ய சொல்லு, நான் உங்க கடன் பிரச்சனையை சரி செஞ்சு கொடுக்குறேன் அப்படின்னு அம்பாள் வந்து சொல்லியிருக்காங்க. அதுக்கு நீங்க செய்ய வேண்டிய தங்க பிள்ளைகள், கடனோட கண்ணீரோட இருக்கீங்கன்னா அதற்கு முடிவு வரப்போது. இந்த பதிவு உங்க கண்ணில் பட்டா நீங்க 1 லட்ச ரூபா இருக்கு கடன்னா 1 ரூபா நாணயம் முடி போட்டுங்க. இல்ல 5 லட்ச ரூபா இருக்குன்னா 5 ரூபா காயினை முடி போட்டுங்க. 10 லட்ச ரூபா உங்க கடனை பொறுத்து 10 லட்ச ரூபா இருக்குன்னா 10 ரூபா காயினை முடி போட்டு உங்க இல்லத்துல கோயிலுக்கு வரம் தரும் வையாவூருக்கு எப்போ வர போறீங்களோ அப்பதான் இந்த முடியை போடணும். ஏன்னா கடனை முடி போட்டு வீட்டுல வச்சு பூஜை பண்ணக்கூடாது, சரிங்களா? அந்த டைம்ல முடி போட்டு மஞ்சள் குங்குமம் வச்சு கற்பூர ஆரத்தி எடுத்து அந்த கடனை வந்து வெளியே எடுத்துட்டு வந்துட்டு வீட்டை வந்து லாக் பண்ணிக்கிங்க. இங்க வையாவூர்ல வரம் தரும் வாராகி அம்பாளிடம் சூலம் இருக்கும். அந்த சூலத்துல கட்டிட்டு இந்த வரம் தரும் மகாலட்சுமி நாணயத்தை உங்க இல்லத்துக்கு அழைச்சிட்டு போயிட்டு நான் சொல்ற முறையில 12 நாட்கள் நீங்கள் வழிபாடு செஞ்சீங்கன்னா இந்த 12 நாட்களுக்கு கட்டாயமா உங்க கடன் பிரச்சனைக்கு அம்பாள் தீர்வு கொடுத்துட்டு இருக்காங்க, இனிமேலும் கொடுக்க போறாங்க. இந்த விஷயம் வந்து உங்களுக்கு டீட்டெயிலா வேணா இந்த தொலைபேசி மூலியமா தொடர்பு கொண்டு நீங்க தாராளமா கேட்டுக்கலாம். இந்த பதிவு மற்ற தங்க பிள்ளைகளுக்கும் ஷேர் பண்ணுங்க. ஏன்னா